Hello friends, welcome to Madras family vlogs. இந்த vlogல குலதெய்வ அருளை பெற உதவும் எலுமிச்சை பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் பொறுப்பாக திகழக்கூடிய தெய்வம் என்றால் அது நம்மளுடைய குலதெய்வமாகத்தான் இருக்கும். யார் ஒருத்தர் குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து ரொம்பவே எளிமையாக வெளியே வந்துடலாம். இதே குலதெய்வத்தை கையெடுத்து கூட கும்பிடாம முறையான வழிபாடு செய்யாம இருப் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதனால வரக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே பெருசா இருக்கும். இந்த பதிவுல குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு எலுமிச்சை பழத்தை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீய சக்தி நீக்கி குலதெய்வ அருள் பெறுவதற்கு எலுமிச்சை பழம் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாட்டை முறையாக மேற்கொள்பவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு நம்மளால முடியுது அப்படின்னா வருஷத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது உரிய பூஜை முறைகள் பின்பற்றி செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுல ஒண்ணுதாங்க இந்த எலுமிச்சை பழம். நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது எலுமிச்சை பழத்தை எந்த முறையில பயன்படுத்தினா குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். பொதுவாக குலதெய்வ வழிபாட்டை அமாவாசை தினங்களில் செய்வது ரொம்பவே சிறப்பு மிக்கது. அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ ஆலயத்திற்கு போறீங்க அப்படின்னா ஒரு மூணு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கோங்க. நம்மளோட குலதெய்வ கோயில்ல இருக்கிற பலிபீடத்தின் மேல் இந்த மூன்று எலுமிச்சை பழங்களையும் வச்சிடணும். அந்த மூன்று எலுமிச்சை பழத்தையும் பலிபீடத்து மேலே வச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்குள்ள போயிட்டு நம்ம வழிபாடு முறையை செஞ்சு முடிக்கலாம். வழக்கமாக குலதெய்வத்துக்கு எந்த மாதிரி முறையில் பூஜை செய்வோமோ அந்த பூஜையெல்லாம் எந்த வித குறையும் இல்லாமல் செஞ்சுட்டு வரணும். அதுக்கப்புறமா குலதெய்வத்தை ஒரு ஒன்பது முறை வலம் வந்து பலிபீடத்தில் வைத்திருந்த அந்த எலுமிச்சை பழத்தை மனதார குலதெய்வத்தை நினைத்தவாறு எடுத்துக்கொண்டு வீடு திரும்ப வேண்டும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த மூன்று எலுமிச்சை பழங்கள்ல இருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அதுல உப்பு இனிப்பு எதுவுமே போடாம ஜூஸாக பிழிந்து குடும்பத்துல எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருமே அந்த ஜூஸை வந்து அருந்தணும். இன்னொரு எலுமிச்சை பழத்தை எடுத்து ரெண்டாக நறுக்கிக்கலாம். அதுல குங்குமத்தை தடவி வீட்டோட வாசல் முன்பாக திருஷ்டி சுத்தி போடணும். மூன்றாவதாக இருக்கும் எலுமிச்சை பழத்தை இரண்டாக நறுக்கி அதோட சாறை தண்ணீரில் பிழிந்து நன்றாக கலந்து வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இந்த மாதிரி தொடர்ந்து ஐந்து அமாவாசை தினங்களோ, அப்படி எங்களால் தொடர்ந்து அஞ்சு அமாவாசைக்கு எங்களால் போயிட்டு வர முடியாது, ரொம்ப தூரத்தில் எங்களோட குலதெய்வம் இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு மூன்று அமாவாசை தினங்களில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்தவித தீய சக்திகளும் நம்ம வீட்டையோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையோ கண்டிப்பாக அண்டாது. இதுக்கு முன்னாடி தீய சக்திகள் இருக்குது, நம்ம வீட்டு மேலே கந்திருஷ்டி இருக்குது அப்படின்னா அது அப்படியே போயிடுங்க.
அவ்வளோ சிறப்பு மிக்கது இந்த எலுமிச்சை பழம் பரிகாரம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் வேணாம். ரொம்பவே எளிமையான இந்த எலுமிச்சை பழ பரிகாரத்தை நம்ம நம்மளுடைய குலதெய்வ கோவிலில் செஞ்சு குலதெய்வத்தோட அருளால நலமோட வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். டாடா, பாய்.